சிந்தித்து வாக்களிங்க வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அறிவுரை. பந்தலூர் பஜாரில் கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், நீலகிரி மகாத்மா காந்தி பொது சேவை மையம் ஃபவுண்டேஷன் ஆகியன சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் கையெழுத்து இயக்கம் மேற்கொள்ளப்பட்டது. பந்தலூர் பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற விழிப்பு நிகழ்ச்சிக்கு மகாத்மா காந்தி பொது சேவை மைய தலைவர் நௌஷாத் தலைமை தாங்கினார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், நுகர்வோர் மைய நிர்வாகி ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, தேர்தலில் வாக்களிப்பது அனைவருக்கும் உள்ள உரிமையும் கடமையும் பொறுப்பும் ஆகும். நல்ல அரசு தேர்வு செய்ய போட்டியிடும் வேட்பாளர்களில் நல்ல வேட்பாளர்களை அவர்களின் செயல்பாடுகள் மற்றும் மக்கள் நலப்பணிகள் குறித்து ஆய்வு செய்து சிந்தித்து சிறந்த நபருக்கு வாக்களிக்க வேண்டும். பணம் வாங்கி வாக்களிக்க கூடாது. பணத்திற்கு அளிக்கும் ஓட்டு என்பது ஊழலையும் முறைகேடுகளையும் ஊக்குவிக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஓட்டு போடாமல் புறக்கணிக்கும் போது நமது பெயரில் வேறு ஒரு நபர் கள்ள ஓட்டாக போடும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் காலையில் வாக்கு சாவடிக்கு சென்று போட்டியிடும் வேட்பாளர்களில் ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டும். அல்லது யாரையும் பிடிக்கவில்லை என்ற நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் உள்ள கடைசி பட்டனை அழுத்தி நோட்டாவுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். இதன் மூலம் நமது மக்களாட்சி கடமையை செய்ததை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். தற்போது வாக்குப்பதிவு இயந்திரத்துடன் விவிபேட் இணைக்கப்பட்டுள்ளது. இதில் நாம் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என்றார். தொடர்ந்து பந்தலூர் பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் நூறுக்கும் மேற்பட்டோர் கையெழுத்திட்டு ஆதரவு தெரிவித்தனர். அனைவருக்கும் வாக்காளர் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் விநியோகித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மக்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், வியாபாரிகள், பெண்கள், கல்லூரி மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.